கிட்டத்தட்ட இந்த சுஷீலா குடும்பத்தோட கதையெல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது ஒரு தலை சுத்தலாக இருக்குது. ராமதாஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா, பொய்யாமொழிக்கு ஒரு பெட்ரோல் பங்கு வச்சு கொடுத்துருக்காரு. இவர் கேட்டிருக்காரு. ராமதாஸ் வந்து கட்சிக்காரங்களுக்கு என்ன கோவம்னா, சுஷீலா குடும்பத்துக்கு எல்லாம் செஞ்சிருக்காரு, நமக்கு ஏன் செய்ய மாட்டேங்கிறாருன்னு சொல்றாங்க. பெட்ரோல் பங்கை முடிச்சுட்டு இங்கே வந்தார் பாருங்க. வந்தவனும் அக்காவும் தம்பியும் சேர்த்துக்கிட்டு, இனிமேல் நம்ம எவ்வளோ முடியுமோ ஐயா கூட உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கு, நம்ம வந்து மேக்சிமம் பணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும், அதாவது முன்னாள் எம்எல்ஏக்கள், பாட்டாளி கட்சி இன்னாள் எம்எல்ஏ எல்லார்ட்டையும் ஏதாவது காரியம்னு சொன்னால் என்கிட்ட வரணும், பணத்தை கொடு, நான் உனக்கு சீட்டு வாங்கி தரேன். ஏகே மூர்த்தி ராமதாஸுடைய ரொம்ப க்ளோஸ். ராமதாஸ் எப்போ வந்தால் மெட்ராஸ் இருந்தாலும் அவருடைய வீட்டில் தான் தங்குவார். அதை தவிர அவருக்கு 2-3 வீடுகள் இருக்குது. ராமதாஸ் இங்கே வராரு அப்படின்னாலே சுஷீலா தகவல் போய்ட்டு அங்கே அந்த இன்னொரு வீட்டில் போய் அங்கே தங்கிடுவாங்க. அப்படி இருக்கும்போது சுஷீலாவோட தனி இதுவே வச்சிருக்காரு, தொடர்பே வச்சிருக்காரு ஏகே மூர்த்தி. சுஷீலாவோட பணம் 2 பேருக்கும் நிறைய கொடுக்கல் வாங்கல்லாம் உண்டான்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் மருத்துவர் ராமதாஸ் பற்றி நம்ம பேசியிருந்தோம். வந்து அவருக்கு இரண்டாவது கல்யாணம், அவங்க செவிலியர் சுசீலா பற்றி தகவல் வந்தப்போ அது எல்லாத்துக்கும் ஒரு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. வந்து அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு வந்து டி.என்.
ஆமாம்
ராமமூர்த்தி வந்து அவர் இப்போ நிறைய பேட்டிகள் கொடுத்துருக்காரு.
ஆமாம்
வந்து அவர் வந்து நிறைய தகவல்கள் சொல்கிறாரு.
ஆமாம்
இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லை, அவங்க முதல் மனைவி சரஸ்வதி, இரண்டாவது மனைவி சுசீலா மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய அவர்களுக்கு வந்து மனைவிகள் காதலிகள் இருக்காங்க, ஒருவருக்கு அவருக்கு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் சொல்கிறார். வந்து சரஸ்வதி சுசீலா அப்படிங்கிறது அதிகாரபூர்வமாக ராமதாஸ் தரப்புலேருந்து இன்னைக்கு புகைப்படங்கள் வந்திருக்கு, அவங்களே கொண்டாடி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
இது அதிகாரபூர்வமாக இல்லாத தகவல்னாலும் சொல்கிறவர் ஒரு பொறுப்பான பதவியில் இருந்தவருங்கிறதுனால நம்ம அதை விட்டுவிட முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். வந்து ராமதாஸ் குடும்பம் அன்புமணி இவ்வளோ ஒரு பேக்ரவுண்டு ஏற்று சுசீலா நிற்கிறதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு அவரோட தம்பி பொய்யாமொழி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கார் அப்படின்னு தகவல்கள் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரை பற்றி தகவல்கள் எதுவும் தெரியுமா?
இல்லை, இந்த பொய்யாமொழிங்கிறவர் யாருன்னா, பொய்யாமொழியுடைய பிள்ளைங்க தான் சுசீலாவோட தம்பி பொய்யாமொழி, பொய்யாமொழியோட தம்பி தான் பூர்ணிமா விக்னேஷ். இப்போ நீங்கள் வந்து இந்த 50வது வெட்டிங் டே இருக்கு பாருங்க, அது கூட பார்த்தா பூர்ணிமா விக்னேஷ் இன்வைட்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க, அந்த ஹோட்டல் வாசல்லேயே போட்டிருப்பாங்க. தம்பி பசங்க தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன வேடிக்கைன்னா, நீ சுஷீலா குடும்பத்தோடைய கதையை கேட்டிங்கன்னா அது பெரிய கதை. இது பழைய பாதாள பைரவி, மர்மயோகி, இந்த மாதிரி கதையெல்லாம் இருக்குல்ல பழைய காலத்து படங்கள்லாம். அந்த கதை எப்படி போகும், யார் யாருக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணுறா, நமக்கு ஒரே குழப்பமாகவே இருக்கும். பழைய ஓல்டு ஃபிலிம் சொல்கிறேன் நான். கிட்டத்தட்ட இந்த சுஷீலா குடும்பத்தோட கதையெல்லாம் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், அது ஒரு தலை சுத்தலாக இருக்குது. பொய்யாமொழி கதையை சொல்கிறேன் உங்களுக்கு கேளுங்க. பொய்யாமொழியோடைய ஒய்ஃபு வந்து விஜயபாரதி. அந்த விஜயபாரதியை இப்போ வந்து அவர் விஜயபாரதியோட வாழல. விஜயபாரதி பிறந்தவங்க தான் இந்த பூர்ணிமாவும் விக்னேஷும். பொய்யாமொழி வந்து ஆரம்பத்தில் ஒழுங்காக தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ராமதாஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா, பொய்யாமொழிக்கு ஒரு பெட்ரோல் பங்கு வச்சு கொடுத்துருக்காரு. இவர் கேட்டிருக்காரு, ராமதாஸ் வந்து கட்சிக்காரங்களுக்கு என்ன கோவம்னா, சுஷீலா குடும்பத்துக்கு எல்லாம் செஞ்சிருக்காரு, நமக்கு ஏன் செய்ய மாட்டேங்கிறாருன்னு சொல்றாங்க. பொய்யாமொழிக்கு ராஜீவ்காந்தி மெமோ இது இருக்குல்ல, நினைவகம் இருக்குல்ல, ஸ்ரீபெரும்புத்தூர்ல பக்கத்திலே ஒரு பெட்ரோல் பங்கு, பாரத் பெட்ரோலியம் நினைக்கிறேன், ஒரு பங்கு வச்சு கொடுத்துருக்காரு. பங்கு வந்து லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருக்காரு. அங்கே இருந்த போது ஒழுங்காக ஒய்ஃப் அழைச்சிட்டு அங்கே தானே இருக்கணும். ஏன்னா பங்கில் உள்ளவங்க எல்லாரும் சமைச்சு போடணும். ஏன்னா பங்கில் உள்ளவங்க எல்லாரும் எல்லாம் ஒரே குடும்பம் தான் சரியாக வரும்னு சொல்லிட்டு அவர் வீடு எடுத்திருக்காரு. ஒய்ஃபு வந்து இங்கே இருக்காங்க. எங்கள் ஒய்ஃபு வந்து சுஷிலா வந்து சுஷிலாவோட ஹெல்ப்புக்கு இருந்திருக்காங்க. சுஷிலாவுக்கு எதுவாக இருந்தாலும், எப்படி ஜெயலலிதாவுக்கு வந்து சசிகலாவோ அதே மாதிரி சுஷிலாவுக்கு எதுவாக இருந்தாலும் பாரதி பாரதியும் வாங்கலாம், பக்கத்தில் பாரதி இருக்கணும். இப்போ இவர் பெட்ரோல் பங்குக்கு தன்னோட கூட இருந்தால் தான் சமையல் வேலையெல்லாம் செய்ய கட்டுப்படி ஆகும். இவங்க அனுப்பலை, இல்லை என்னோட இருக்கணும், நீ பார்த்துக்கோ, நீ அப்பப்போ வீக்க ஒவ்வொரு வாரமும் வந்துட்டு போ அப்படிங்கிறப்ப சொல்லிட்டாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே வேலை செய்கிற ஒரு பொண்ணுடைய அவர் இதாகிட்டார், சேர்ந்துட்டார். அதான் சொல்கிறேன், இந்த கதைகள் எல்லாமே வேடிக்கையாக இருக்குது. ஆனால் இது உண்மை. அவங்களுக்கு 3 குழந்தைகள் இருக்குது. நான் சொல்கிற முதல்ல பூர்ணிமா வெங்கடேஷ் வந்து இவங்களுக்கு பிறந்தது. அவங்க தனியாக ஒரு குடுத்தனம் பண்ணி அவங்களுக்கு 3 குழந்தைங்க. அவர் அப்படியே செட்டில் ஆகிட்டார். அப்பப்போ வந்துட்டு போவார், அப்படியே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து அவர் வந்து பெட்ரோல் பங்கு நடத்த ஆரம்பித்து 2 வருஷத்துல வீடெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதில் நிறைய தில்லுமுள்ளு பண்ண ஆரம்பிச்சிட்டார். உடனே அங்கே ஆயில் கம்பெனிக்காரன் வந்து அவரை வந்து சாக் பண்ணிட்டாங்க. அவருக்கு வந்து லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்புறம் தான் திரும்பி இங்கே வந்து திரும்பி வந்துட்டார். இப்போவும் சரி, அவர் வந்து அக்காவோட தான் இருக்கார். அக்காவுக்கு ஹெல்ப்பாக தான் இருக்கார். ஏன்னா அக்காட்ட தான் வந்து 2500 கோடி பணம் இருக்கு. அதனால் அக்காவோட தான் இருக்கார். அக்காவோட தான் விஜயபாரதி இருக்கா, ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்கா. ஆனால் இவர் தனியாக ஒரு குடுத்தனம் பண்ணிட்டு இருக்காரு இங்கே தனியாக. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஸோ இந்த கதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. தம்பியோட லைஃப் கெட்டு போச்சு, ஆனால் யாருமே கவலைப்பட்டுக்கல. ஆனாலும் இது டாக்டருக்கு தெரியுமா, ராமதாஸ்க்கு நல்லாவே தெரியுமா. எப்போ பார்த்தாலும் வந்து பாரதிட்ட சொல்லியிருக்கேன், பாரதிட்ட சொல்லியிருக்கேன் பாரு. ஒரு கட்டத்தில் வந்து இந்த பெட்ரோல் பங்கை முடிச்சுட்டு இங்கே வந்தார் பாருங்க. வந்தவனும் அக்காவும் தம்பியும் சேர்த்துக்கிட்டு இனிமேல் நம்ம எவ்வளோ முடியுமோ ஐயா கூட உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கு, நம்ம வந்து மேக்சிமம் பணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும், அதாவது முன்னாள் எம்எல்ஏக்கள், பாட்டாளி கட்சி, இன்னாள் எம்எல்ஏ எல்லார்ட்டையும் ஏதாவது காரியம்னு சொன்னால் என்கிட்ட வரணும், பணத்தை கொடு, நான் உனக்கு சீட்டு வாங்கி தரேன். இந்த அணைக்கட்டு எம்எல்ஏ கலையரசன் ஒருத்தருக்காரு. அந்த கலையரசன் சீட்டு வாங்கி கொடுத்தது இந்த அம்மா தானோ. அதுக்காக அவர் கிட்டத்தட்ட இந்த சீட்டு வாங்கி கொடுத்தா 2 கோடி ரூபா எல்லாம் செலவு பண்ணியிருக்காரு. இந்த தகவல் பாதி தகவல் இவருக்கு தெரியாது, ராமதாஸுக்கு தெரியாது. அவர் வந்து மாசம் மாசம் சில லட்சங்கள், அதை தவிர 2 கோடியோ பணம் கூட உன்னை ஜெயிக்க வச்சிருவோம், அதுக்கப்புறம் மாசம் மாசம் நீ இவ்வளோ லட்சம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கலையரசன் கொடுத்துட்டே இருந்திருக்காரு. கொடுத்துட்டே இருந்துட்டு அது என்னன்னா தாங்க முடியல, ஒரு கட்டத்தில் தாங்க முடியல அவரால். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இனிமே இங்க இருந்தால் சரியாக வராது, ஏடிஎம்கேக்கு போயிட்டாரு. முன்னாள் எம்எல்ஏ சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய கதைகள் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, சரஸ்வதியோட அண்ணன் பையன் அனந்தராமன் சொல்றாங்க. அவர் வந்து இந்த சுசீலா இந்த கதையெல்லாம் பற்றி தெரியும் அவர் கம்ப்ளீட்டாக. அவரும் நல்ல ஒரு போல இருக்கு. அவர் வந்து ஐயாட்ட வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. சுசீலாவோட பழக்கத்தெல்லாம் குறைங்க, அந்த குடும்பம் வந்து உங்களை சாப்பிடுதுன்னு சொல்லியிருக்காரு அனந்தராமன். சொன்னபோது இவர் கேட்டுக்கலையா, அவர் நீ யார் அட்வைஸ் பண்ண அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு நீ வெளில போன்னு சொல்லி கத்தி அவர் பார்த்துருக்காரு. சரி நமக்கு இதெல்லாம் சரியாக வர சொல்லிட்டு அவர் பாண்டிச்சேரியில் போய் அவர் காங்கிரஸில் சேர்ந்துட்டார். இப்போ அனந்தராமன் காங்கிரஸில் இருக்கார், அவர் பாண்டிச்சேரி காங்கிரஸில் இருக்கார். அவர் இந்த பக்கமே வரதில்லை. ஸோ இவருக்கு யாருன்னு சுசிலாவுக்கு எதிராக அட்வைஸ் பண்ணாலும் இவருக்கு பிடிக்கல, ராமதாஸ் பிடிக்கல. சுசீலாவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தனக்கு யார் யார் எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏக்கள் அவங்களால பயன்பெற்றவங்க எல்லாரையும் கையில் வச்சுருந்துருக்காங்க. அதில் முக்கியமான ஆள் வந்து ஏகே மூர்த்தி. ஏகே மூர்த்தி ராமதாஸுடைய ரொம்ப க்ளோஸ். ராமதாஸ் எப்போ வந்தால் மெட்ராஸ் வந்தாலும் அவருடைய வீட்டில் தான் தங்குவார். அதை தவிர அவருக்கு 2-3 வீடுகள் இருக்குது. ராமதாஸ் இங்கே வராரு அப்படின்னாலே சுசீலா தகவல் போய்ட்டு அங்கே அந்த இன்னொரு வீட்டில் போய் அங்கே தங்கிடுவாங்க. அப்படி இருக்கும்போது சுசீலாவோட தனி இதுவே வச்சிருக்காரு, தொடர்பே வச்சிருக்காரு ஏகே மூர்த்தி. சுசீலாவோட பணம் 2 பேருக்கும் நிறைய கொடுக்கல் வாங்கலாம் உண்டான். இவர் நிறைய பணம் கொடுப்பாராம். அவங்க வந்து எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு வட்டி கொடுவாங்களாம், சரியான வட்டியெல்லாம் கந்து வட்டி. இது தனி விஷயம். இதை தவிர ராமதாஸ் கொடு ஏகே மூர்த்திகிட்ட கொடுத்து போய் சுசீலாட்ட கொடு, இல்லை பாரதிகிட்ட கொடு. பாரதிங்கிறது இந்த விஜயபாரதி, பொய்யாமொழியோட ஒய்ஃபு, பழைய ஒய்ஃபு. இந்த மாதிரி சொல்லுவாராம். ஸோ இந்த பணம் தனியாக, தனக்கும் சுசீலாவுக்கும் தனக்கும் ஒரு தனி லிங்க், தனியாக ஒரு இது உண்டு, தொடர்பு உண்டு. அதை வந்து ராமதாஸ் காட்டிக்க மாட்டாராம் ஏகே மூர்த்தி. அவர் தனியாக ஒரு ராஜ்யம் நடத்தியிருக்காரு. ஏதாவது ஒன்று ராமதாஸ் ஏதாவது ஒன்று சொன்னால் சுசீலாட்ட போய் சொல்லி செஞ்சிருவாராம். சுசீலா தனியாக வந்து நான் மெட்ராஸ் வரேன் அப்படின்னா போகிறோம், அதை ஐயாவுக்கு தெரிவிக்க வேண்டாம், தெரிவிக்க வைக்க கூடாது. அவர் 2 பேருக்கும் பாலுக்கும் காவல் பூனைக்கும் காவலுங்கிறப்பல அவர் நடந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த கதையை வேறு தனியாக போயிட்டுருக்கு. ஏகே மூர்த்தி ரொம்ப நாளாகவே இந்த 2 குடும்பத்துக்குமே நெருக்கமாக இருந்திருக்காரு. இன்னி வரலும் அந்த மாதிரி இருக்கார். அவர் அதை பார்த்துப்பார். அதே மாதிரி தான் வந்து ஜிகே மணியும் 2 குடும்பத்துக்கும் நெருக்கம். ஜிகே மணி சுஷீலாவுக்கும் நெருக்கம், ராமதாஸுக்கும் நெருக்கம். ரெண்டு பேருக்கும் வந்து தனித்தனி சேனலில் வச்சுப்பாரான். இதை அங்கே சொல்ல மாட்டாரான், அதை இங்கே சொல்ல மாட்டாரான். அது எப்படின்னா, சுஷீலா வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்காங்க ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில். பண்ண போது இவரை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ சுஷீலா வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க, கொஞ்சம் பைபாஸ் பண்ணியிருக்காங்க, நீ போய் பார்த்துக்கங்க அப்படின்னு ஜிகே மணிகிட்ட சொல்லியிருக்காரு ராமதாஸ். ஜிகே மணி என்ன பண்ணுறாருன்னா, நீ டேரெக்டாக போய் வேறு ஏதாவது மூலியமாக சொல்லி ஒரு ஹெல்த் செக்கப்னு சொல்லி இவர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் ஹெல்த் செக்கப்னு ஒரு தடவை போயிருந்தார். ஜிகே மணி ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்தார். ஹெல்த் செக்கப் போகிறேன், எனக்கு கொஞ்சம் ஹார்ட் பெயினாக இருக்குது, ஹெல்த் செக்கப் போகிறேன். இவர் ஒரு ஹெல்த் செக்கப் போகல. இவர் போனது அங்கே போய் அங்கேயே இருந்து தங்கி இருந்து சுஷீலாவை பார்த்துக்கிறதுக்கு. ஐயா வந்து சுஷீலாவை பார்த்துக்க நீ போன்னு சொல்கிறாரு. இவர் அங்கே போய் நான் ஹெல்த் செக்கப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு அட்டண்டன்ஸை போட்டு இவர் பாட்டில் அங்கே பார்த்துக்கிறாரு. நன்றி.